அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக இருக்குது இல்லையா? இந்த வெள்ளிக்கிழமை நாளில் கைப்பிடி கல்லுப்பை கையில் வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு வார்த்தை சொல்லி அந்த கல்லுப்பை வந்துட்டு நம்மளுடைய உப்பு ஜாடியில் போடுவதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து விளக்கமாக தெளிவாக நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து பாருங்கள். ஒருவேளை இன்னைக்கு உங்களால் செய்ய முடியலைன்னா கூட அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த மெத்தடு வந்து செய்யுங்க. நிறைய பேர் செஞ்சு அனுபவபூர்வமாக உடனடி பலனை அடைஞ்சிருக்காங்க. எப்போதுமே நல்ல ஒரு செல்வ நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் மறக்காமல் அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அடுத்து இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அதை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்முடைய நிலைவாசலில் இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது ஊதிட்டு தூங்கணும் அப்படிங்கும்போது திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் பண வரவு ஏற்படும் என்பது குறித்து அதில் விளக்கமாக சொல்லியிருப்பேன். அதையும் கூட நீங்கள் வந்துட்டு பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது பண வரவை அள்ளி தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் ஒர்க் ஆகும், அதே சமயத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியோடவும் சேர்த்தே ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு உங்களுக்கு வந்து சொல்லி தருவேன், இந்த சுவிட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர் இதெல்லாம். இன்னும் சிலதெல்லாம் வந்து ஜோதிட ரீதியான பரிகாரங்கள் வந்து சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் கலந்த ஒரு கலவையை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மேலும் இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் இதை வேற்று மதத்தினர் பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்களும் வந்து தாராளமாக செய்யலாம். வாரத்தின் ஏழு நாள்லேயும் எந்த நாளில் வேணாலும் இதை செய்யலாம் அப்படின்னாலுமே வெள்ளிக்கிழமை நாளில் இதை செய்யும் போது கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய கிழமையாக இருக்குது இல்லையா? மேலும் நம்ம வாழ்க்கையில் செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருளும் பரிபூர்ணமாக வேணும். மேலும் சுக்கிர பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக வேணும். அதனால எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாங்க. இருந்தாலும் சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு டைமாக கருதப்படுது. ஏன்னா பண வரவுக்காக வெள்ளிக்கிழமை நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னாலே அதை வந்து சுக்கிர ஓரையில் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். சுக்கிர ஓரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். இரவு எட்டு டு ஒன்பது இருக்குது இல்லையா, அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த மெத்தடை வந்து செய்யலாம்.
சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாதாம் வந்து தேவைப்படுது. இந்த பாதாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து மிகுந்த ஒரு பொருளாக நமக்கு தெரியும். ஆனால் பண அவசியத்திற்கு மிக மிக உகந்த பொருள் அப்படிங்கிறது உங்கள் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த பரிகாரத்துக்கு ஒரே ஒரு பாதாம் பருப்பு தான் நமக்கு தேவைப்படுது. இந்த பாதாம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுடைய முழு அனுகிரகம் பெற்ற பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நிறைய பொருட்கள் வந்து உகந்தவையாக இருக்கும். இப்போ எப்படி நம்ம புதன்கிழமை அப்படின்னா பச்சை பயிறு, வெந்தயம் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதே போல தான் இப்போ சுக்கிர பகவானுக்கு அப்படின்னு பார்க்கும்போது சர்க்கரையும் வந்துட்டு சொல்லலாம், வெள்ளை மொச்சையும் சொல்லலாம், அதே போல் வந்துட்டு இந்த பாதாமையும் வந்துட்டு சொல்லலாம். இப்போ இந்த பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. ஒன்றே ஒன்று இருந்துச்சு அப்படின்னா போதும். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்காக நீங்கள் புதுசாக போய் வாங்கிட்டுலாம் வர வேண்டாம். வீட்டில் இருக்கும் இல்லையா, அதையே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டம் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் நீங்கள் ஒரு நிமிடம் கூட மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. ரொம்ப தெளிவான மனதோடு இருங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து தண்ணீர் குடிங்க. எந்த ரூம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த ரூமில் வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். பூஜை அறைன்ட்டு கிடையாது. நீங்கள் வந்து ஹாலில் உட்காந்துக்கலாம், பெட்ரூமில் உட்காந்துக்கலாம், பால்கனியில் உட்காந்துக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். அதன் பிறகு இப்போது உங்களுடைய கையில் இந்த பாதாமை வச்சு இந்த க்ரீன் கலர் பேனாவால் இப்போ நான் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்த்து தரக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் இந்த பாதாமினுடைய ஒரு பக்கத்தில் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு இதனுடைய பின்புறம் திருப்பி ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. ஃபைவ் டூ எயிட் அப்படின்னு எழுதிட்டு ஹெச் போட்டு ஜெட் போட்டுக்கோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் தான் இருக்கணும். இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இந்த ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் பற்றி நிறைய விளக்கத்தோட வீடியோ நம்ம சேனலில் போட்டாச்சு, நிறைய வந்து சொல்லியாச்சு. தேவைக்கு அதிகமாகவே இதனுடைய பலன்களை குறித்து சொல்லியாச்சு. இப்போ இந்த நம்பரை நம்ம இன்றைக்கி பயன்படுத்தும் போது அற்புதமான பணவரவு ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புறம் வந்து பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சிம்பல் யூஸ் பண்ணியிருக்கிறோம், மறுபுறம் வந்து பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய நம்பரையும் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் இதை செய்கிறோம். அவருக்கு உரிய இந்த பாதாமை பயன்படுத்தி இதை செய்கிறோம். மேலும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய பச்சை நிறத்தை பயன்படுத்தி இதை செய்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை சிறப்புகளையும் நம்ம ஒரே இடத்துல கொண்டு வந்து வச்சுருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கிரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் இப்போது நான் சொல்கிற இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வரையறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எந்த இடத்துல ஆரம்பிக்குதோ அங்கேயே வந்து முடியணும். ஒரு முழு வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்குள்ள சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளையும் கீழே வந்து இந்த நம்பரையும் எழுதிக்கோங்க. டூ ஃபோர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நம்பர். இப்போ டுவெண்ட்டி ஃபோருன்னு எழுதியிருக்கிறோம். மேலே வந்து அவருக்குரிய சிம்பிளையும் வந்து எழுதியிருக்கோம். இப்போ இந்த பாதாமை வந்துட்டு நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த வட்டத்துக்குள்ளார இந்த பாதாமை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய கண்களை மூடி பணம் என்னிடம் நிறைய சேருகிறது அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். என் வீட்டில் நிறைய பணம் இருக்கிறது, பணம் என்னை தேடி தினமும் வந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, ஐ அட்ராக்ட் மணி, நான் பண பணத்தை காந்தம் போல இருக்கிறேன். இது மாதிரி பணம் நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி பாசிட்டிவான வாக்கியங்களை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், இது நல்லா வந்து எனர்ஜிஸ் ஆகிக்கும். ஏன்னா பாசிட்டிவாக ஒரு அஞ்சு நிமிஷம் யோசித்தோம் அப்படின்னாவே நமக்கு நல்லது தான் நடக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி வந்துட்டு சொல்லணும். இதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது, யோசிச்சு யோசிச்சு பேச முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ உங்கள் கையில் ஒரு கட்டுக்கட்டாக வந்து நிறைய பணம் இருக்கிற மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வந்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து பெருக்கெடுக்கும். அதுதான் இந்த இடத்துல நமக்கு முக்கியம். இப்போ வந்து நம்ம நல்லா இதை எனர்ஜைஸ் பண்ணியாச்சு. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. இல்லைன்னா பீரோவில் கூட பணம் இருக்கும் இடத்துல நீங்கள் வச்சிடலாம். கையில் எழுதியிருக்கிற இந்த சிம்பலையும் இந்த நம்பரையும் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இப்போ பீரோலையோ பர்ஸ்லேயோ வச்சு இந்த பாதாம் பருப்பை எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மூன்று மாதம் கழித்து இதை வந்துட்டு நீங்கள் காக்கை குருவிகளுக்கு உணவாக போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பணவசியத்திற்குண்டான இந்த மெத்தடை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.